வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற, அதாவது சனிக்கிழமை நடக்கிற மொடச்சூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமாக ரகரகமாக ஆடுகள் நிறைய வரத்தில் இருக்குது. ஓகே, இன்னைக்கு வந்து பார்க்குறது என்னென்னா பால் குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்குறோம். இது வந்து யாரோட பட்டின்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் வெங்கடேஷ் அவர்களோட பட்டி தான். ஓகே, இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தாங்க, விற்பனை எப்படி போகுது, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அப்படியே இந்த சந்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
முடச்சூருங்க, இப்போ முடச்சூருங்க, கோபிலேருந்து பக்கம் 3 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர்.
கோபியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்களா? சரி ஓகே. இந்த சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குண்ணா?
ஒரு மணி ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சிருங்க. ஒரு 9 மணிங்கிறப்ப முடிஞ்சு.
9 மணிக்கு முடிஞ்சிடும். ஓகே, இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் நடக்கிற சந்தை.
ஈரோடு மாவட்டம்
சரி ஓகேண்ணா, இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
Welcome to Tamilsingam channel.
குட்டி கொண்டாந்தாங்கண்ணா. விற்பனை வந்து மந்தமாக தான் இருக்கு.
மந்தமாக தான் இருக்கு. சரி சரி, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிட்டு எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க. தேவைப்படுறவங்க அங்கேயே வந்து வாங்கிக்குவாங்க.
சனிக்கிழமை முடச்சூருங்க, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பளைங்க, திங்கக்கிழமை குளத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, வெள்ளிக்கிழமை புளிச்சந்தைங்க, வியாழக்கிழமை
ம், சிறுவலூர், கவுந்தப்பாடி. வியாழக்கிழமை லீவுங்களா? லீவு. சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாமாண்ணா குட்டி? அப்படியே எடுங்க.
கருப்படியே கிடாய் கொண்டாந்து
கிடாய் ஒன்று, பிறவை ஒன்று, ரெண்டுமே சேலம் கருப்பு. என்ன ரேட்னா வருது ஜோடி?
4 ரூபா சொல்லுவாங்க.
4 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3 ரூபா 3.75 வந்து
3, 3.75 இருந்தால் கொடுக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டினா?
ஒரு வாரத்தில் இருக்கு.
ஒரு வாரம் ஆன குட்டி 3.75 முடிக்கலாம். அது கம்மி ஆகாதா? ஆகாது. சரி ஓகேண்ணா, அடுத்து. இதுனா தலைச்சேரி குட்டியா?
கரெக்டாக
கிடாயா பிறவைங்களா? பிறவை குட்டி. என்ன ரேட்னா வருது?
2500.
2500. இது எத்தனை நாள் இருக்குங்க குட்டிக்கு?
ஒரு மாதம்
ஒரு மாசம் ஆன குட்டி. நல்லா சைஸா இருக்கிற அப்படி.
நல்லா இருக்கு.
என்ன ரேட்டுங்க?
2500 சார்.
2500 ஃபைனல்.
200-300 வந்து
2300 வந்தா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, அடுத்து. இது ரெண்டு ஜோடிங்களா?
ஆ ஜோடி.
ரெண்டுமே கிடாய். ரெண்டுமே கிடாய். ஒரு ஆட்டு குட்டி.
ஆ ஒரு ஆடு.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு மாதம் இருக்கு. தலையே கிடைக்கும்.
தலை கடிக்கும். அது தலை கடிக்கும்.
இது தலை கிடைக்கும்.
அதாவது பிஸ்கட் கலர் ஒன்று, வெள்ளை கலர் ஒன்று, ரெண்டுமே கிடாயி.
என்ன கலர்? ரெண்டுமே கிடையாது.
என்ன ரேட் வருதுங்க? 6000. ஜோடியாக வாங்கினா கடை ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
5 ரூபா கொடுப்பீங்க.
5500 வந்தால் கொடுப்பீங்க. தனித்தனியாக வாங்கினா
தனித்தனியாக வாங்கினா 2500, 2500, 3 ரூபாய்க்குள்ள வரும்.
3 ரூபாய்க்குள்ளே வரும். இதில் கிடாய் ஒன்று பிறவை ஒன்று வாங்கினா
கிடாய் ஒன்று வாங்கினீங்கன்னா 4 ரூபா வரும்.
4500 ரூபா ஒரு ஜோடி. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து.
சட்டக்குட்டி நல்லா அழகா கலரா இருக்குது. இது ரெண்டுமே பிறவை. என்ன ரேட்னா வருது ஜோடி?
2500 சொல்லுங்க.
2500 சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாம்?
2300, 2200.
2200 வந்தா கொடுக்கலாம். இது என்ன ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஒரு ஆட்டு மட்டும் குட்டி.
தனித்தனி குட்டி. ஒவ்வொன்று வாங்கினா என்ன ரேட் வருங்க?
1200, 1300.
1300க்குள்ள வரும். சரி ஓகேண்ணா. அடுத்து பொடி குட்டி, பிறவை குட்டி. இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க? ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும். என்ன ரேட்னா வருது?
1300 சொல்றாங்க. 1000 ரூபா.
1000 ரூபா ஃபைனல்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இந்த குட்டினா
1500 சொல்றாங்க. 1300 வந்து கொடுக்கலாம்.
1300 ரூபா ஃபைனல் கொடுக்கலாம்.
தலையும் கிடைச்சிருக்கு, பாலும் கிடைக்கும்.
தலையும் கடிக்கும். இதே சைஸ் ஆடா வருமா இல்லை பெருசாக வருமா?
பெருசா சார்.
பெருசாக தான் வரும். இது எத்தனை
ஒரு கடை குட்டி தானே ஜோடியா இருந்து கொடுத்துருக்கோம்.
கெடா குட்டி போயிருச்சு, பிறவை தான் இருக்கு. இதே ஃபைனல் என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது 1500 சொல்றாங்க. 1300, 200.
1200 ரூபா வந்தால் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அவ்வளோதான். இதெல்லாம் ஓரளவுக்கு பெரிய சைஸில் இருக்கிற ஆடுகள். அது போக இங்கே அடுத்து பார்த்தோம்னா பூராமே பச்சிளம் குட்டிகள் இருக்கு நிறையா. அப்படியே எடுங்க.
இது ரெண்டு கடை குட்டிங்க.
ரெண்டுமே கிடாயி. என்ன ரேட்னா வருது?
இது 2500.
2500. எத்தனை நாள் இருக்குங்க?
ஒரு வாரத்துக்குள்ள இருக்கு.
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும். என்ன தொப்புள் கொடியே காயாம இருக்குது. ரெண்டுமே கிடாய்ங்களா?
ரெண்டுமே கடை.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாண்ணா?
2300 வந்து கொடுக்கலாம். 200.
2300னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கிடாய் ஒன்று போயிருக்கு.
கிடாய் ஒன்று பிறகு ஒன்று, ரெண்டு ஒரு ஆட்டும் குட்டிங்களா? இது என்ன ரேட் வருதுங்க?
5500. 5500.
5500. ரெண்டுமே செங்கண்ணியில் சேருமா?
எங்க
செங்கண்ணியில் சேர்ற குட்டி ரெண்டுமே. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
ஒரு மாசம் இருக்கு. தலையை கடி.
ஒரு மாதம் தலை அடிக்கிற கண்டிஷனு. என்ன ரேட்டு வருங்க?
5300 வந்து கொடுக்கலாம். 200 300.
5300னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து கெடா குட்டி.
கடாய்.
இதே இப்போ என்ன நேரத்தில் சேருங்க?
கடாய் நாம் நாட்டாட்டு மட்டும் குட்டி.
நாட்டு வெள்ளாடு தான். என்ன ரேட் வருதுங்க?
இது 1800.
1800. ஃபைனல் 1500னா முடிக்கலாம்.
1500 வந்து
சரி ஓகேண்ணா. அடுத்து செம்பரி பிறவைக்குட்டி.
கொடுக்கலாம்.
இது என்ன மயிலம்பாடியால் நாட்டு செம்பளிங்களா? நாட்டு செம்பளி தான். என்ன ரேட் வருதுங்க?
3 ரூபா சொல்லுங்க.
3 ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
2900 வந்து 2800, 2900.
2700னா முடிக்கலாங்களா ஃபைனல்? அது பிறவை குட்டி வேற. இது எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாதம் தலை அடிக்கிற கண்டிஷனு. 2700னா ஃபைனல் முடிக்கலாம். சரி நான் அடுத்து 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 ரெண்டு ஜோடி பொடி குட்டி. இன்னும் முக்காடோட வருது. ரெண்டே ஒரு ஆட்டுக்குட்டிங்களா?
ரெண்டு ஒரு ரேட்டு முடியும்.
ஒரு ஆட்டுக்குட்டி. அதோட இது சைஸ் கொஞ்சம் சிறுசா இருக்கிற மாதிரி இருக்கு.
சிரமம் இருக்கு.
புரியல.
ஒரு குட்டி சிறுசா இருக்குங்க.
ஒரு குட்டி சிறுசா இருக்குது. எத்தனை குட்டி போட்டுதுங்க?
ரெண்டு குட்டி மூணு குட்டி வரும்.
3 குட்டியோட இருந்து ஒரு குட்டி வச்சுட்டு மீதி 2 குட்டி கொடுத்துட்டாங்களா? என்ன ரேட்னா வருது?
1700 சொல்லுவாங்க.
1700. ரெண்டுமே பிறவைங்களா?
ரெண்டுமே பிறகு
ரெண்டு பிறவை குட்டி, ரெண்டும் சேர்ந்து 1 1700.
ஒன்று 1700, ஒன்று 1300.
அது பெருசு வந்து 1700, சிறுசு 1300. மொத்தமாக 3 ரூபா சொல்கிறீங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாங்கினா ரேட் எத்தனை கம்மி பண்ணுவீங்க?
சீக்கிரமாக 200 கம்மி பண்ணலாம்.
200 ரூபா கம்மி பண்ணலாம். 100 200 கம்மி பண்ணலாம். சரி, நான்
கிலோ குட்டி தான்
அடுத்து பிறவை. இது நாட்டு வெள்ளாடுங்களா?
ஆட்டோ
இது என்ன ரேட்னா வருது?
1800 சொல்லுங்க.
1800. ஃபைனல் 1500 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
1500 வந்து
ஒரு 10 நாள் இருக்குமா?
10 நாள் ஒரு வாரம்
ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரம் நல்லா சாட்டவால் மாதிரி இருக்க மாட்டிருக்கு.
நல்லா ஈடு பக்கம் இருக்கு. ஆடாலும்
ஆடு நல்லா நீட்டு போக்கா வருங்கிறாரு. சரி ஓகே, நான் அடுத்து அவ்வளோதான். சரி ஓகே. இந்த தரத்தில் குட்டிகள் வேணா அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
99 76 36 37 15.
15. எந்த ஏரியா போவீங்க?
இங்கே குளப்பலூருங்க.
இல்லை எந்த ஏரியா சந்தைக்கு போவீங்க?
இங்கே முடச்சூர், சனிக்கிழமை முடச்சூருங்க, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்க, திங்கக்கிழமை குணத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடி, வியாழக்கிழமை ரெஸ்ட்டுங்க, வெள்ளிக்கிழமை பூசங்க, மாதிரி சனிக்கிழமை முடச்சூருங்க.
புதுச்சந்தை சனிக்கிழமை முடச்சிடும். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த சந்தைக்கு கூட வந்து வாங்கிக்கலாம். குறிப்பிட்ட டைம் இது கான்டாக்ட் பண்ணணுமா இல்லை எனி டைம் கான்டாக்ட் பண்ணலாமா?
எனி டைம் கான்டாக்ட் பண்ணி நைட் டைம் மட்டும் கூப்பிட வேண்டாம்.
நைட்டு 9 மணிக்கு மேலே கூப்பிட வேண்டாம் தயவு செஞ்சு. ஏன்னா நம்மளால அப்போ தான் வீடியோவே பார்ப்பாங்க, பார்த்தோன்னே கூப்பிடுவாங்க. அதனால தான் கேட்குறேன்.
காலையில் கூப்பிடுங்க.
காலையில் நேரத்தில் கூப்பிடலாம். ஒரு 10 மணிக்கு காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 8 மணி மட்டும் கூப்பிடலாம்.
8 9 மணி வரை.
சரி ஓகேண்ணா. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்ற நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க. சரி ஓகேங்க. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி எண் கொடுத்துருக்காரு. குட்டிகள் தேவைப்பட்டால் மட்டும் அலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க. எந்தெந்த சந்தைக்கு போகிறேன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்தந்த சந்தையிலேயே கூட போய் பார்த்து நேரடியாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.